அதில் தான் செட் ஆகுது கண்ணுக்குட்டியா.
ஓ,
நாங்க பிறக்கும் போது உங்க மூஞ்சி வந்து எங்க மேல இருக்குமா?
அப்படியே தள்ளிக்கிட்டு போய்.
ஆ
ஐயோ, எதுக்கு ஜெல்லி விழுகுது?
அதுவா நரக்கல. சுற்றுப்பாதை படுத்துரு.
அந்த கோழிக்கு வந்து கருப்பு குட்டி போடுறதுன்னு பார்த்தேன்.
அதுக்குள்ள இன்னும் நாலு.
இன்னும் கருப்புக்குள்ள நாலு இருக்குதா?
இப்போ
ஏய் ஆடாத நீ விட்டு. அதுக்கு என்ன வேணுமா? ஆறு முந்தி பார்த்தவங்க.
அவன் தான் ஒன்று கூட்டுக்கிட்டே இருந்தானா, பாதி ஒன்றுக்கு அடக்கிக்கிட்டு ஓடியான்ட்டானா. பாதி ஒன்றுக்கு தான் விட்டானா, பாதி ஒன்றுக்கு அடக்கிட்டு ஓடியாந்தானா. கண்டுபிடி மாடு கண்ணு போட்டுக்கிறான்னு உடனே
அது அங்கே இருக்கும் கத்தல, இங்கே வந்தவடி தான் சொல்லும்.
இழுக்கணுமா?
வந்துடும் வந்துடும்.
தீனி கொடுத்தா தானே தீனி தப்பு.
இப்போ போடக்கூடாது, கண்ணு இறங்கினா அதுக்கு தீனி.
டைம் எத்தனை மணி ஆகுது?
எட்டு.
எட்டு மணி.
கருப்பு தான். இந்த கலர் தான் லைட்டாக தெரியும்.
வா போலாம். ஆ?
கண்ணுக்குட்டியை பார்த்துட்டு தான் வருவாங்க.
என்ன மணி பத்தானே எட்டு ஆகுது. அதுக்குள்ளே போய் ஸ்கூலில் நான் என்ன பண்ணுறது?
இந்த எங்கடா இவன் காட்டுக்கு போனான், ஆளை காணோம் ஆளை காணோன்னு.
நானும் சொல்லிட்டு போயிட்டான்னு நினச்சிட்டு இருக்கிறேன்.
அவன் இங்கத்தான் இருந்துக்கிறான்.
அப்புறம் இப்போ வந்து ஆண்டி பின்னாடி காலை நீட்டி படுக்குதான்னு கேட்டேன். ஆமா ஆண்டின்னா. வாழை ஜல்லு விழுவுதுன்னா சரி எப்பயோ வரது சொல்லுதுங்க பழகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம்தான் இப்போ நீ வந்த வாட்டி தான் வெளியே
என்கிட்ட வந்து சொன்னான், மாடு கண்ணு போட போகுதுமான்னா. இவன்
எப்படா கண்டுபிடிச்ச?
அதுக்குள்ளே போய் டொப்புன்னு விழுந்துடும். புது ட்ரௌசர் போட்டு.
ஏய் ஊந்துட்டேன்.
ம். நானும் கண்டுக்கிறோம். உங்களுக்கு சரியாயிடுச்சு. மூணு
ம் ம்
உடஞ்சா தானே வெளியே வரும். உடையவே இல்லை தானே தமிழ்?
தண்ணி இன்னும் உடையல, அப்படியே வந்துதான் இருக்கும்.
ஆ அதான் கஷ்டப்படுதாட்டுங்குது.
இழுத்துணுமா தெரியுது.
அந்த தண்ணி உடச்சி விட்டுடலாமா?
வேணாம் வேணாம், அதே எல்லாம் உடச்சிக்கணும்.
ஆ வந்துடும் அப்படியே சட்டு.
அதிக நேரம் இருந்தாலும் அதான் தெம்பு வெளியே இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. மூஞ்சி தான் வெளியே வருது, காலும் மூஞ்சியும் வருது. அது தலை வந்துடுச்சுன்னா வந்துடும்.
அப்போ தான் உடையும்.
ஆ
முந்திலாம் உடச்சிக்கணும் இதெல்லாம் ஆடுற ஆட்டத்தில்.
யூரியா தான் போட்டுருக்க. போய் நீர் போட்டு விடலாம், சாமிக்கு போடுற மாதிரி சும்மா சும்மா தான்.
வந்துடும் வந்துடும். அதெல்லாம் ஒரு ரெண்டு வேகமாக முடிக்கும்.
ஏன் அம்மா தலை இத்தா சூட்டு இருக்குது.
ஆ தலை வந்துடுச்சுன்னா வந்துடும். பிள்ளைங்களுக்கே குழந்த பிறகு நமக்கு மனுஷனுக்கே குழந்த பிறகு தலை வெளியே வந்தால் தான் அந்த மாதிரி.
தலை
அந்த தலை தான் முட்டிக்கிட்டு இருக்கான். அந்த தலை வந்துருச்சுனாக்கா அப்புறம் மயிக்குன்னு வந்துடும்.
நான்
ம் ம்
மாட்டுக்கு தான் நம்மளால அதிகமாக இருக்கு தலை. கருப்பு என்னோட சின்னது, வெள்ளை என்னோட சின்னது, எல்லாமே என்னோட சின்னதான். கருப்பு என்னோட சின்னதான், வெள்ளை என்னோட பெருசா, கருப்பு என்னோட சின்னதான்.
ம்.
எந்திரிச்சே படுக்க மாட்டேங்குது போல இருக்குது. எந்திரிச்சு எந்திரிச்சு படுக்குதெல்லாம் பத்து தடவை.
இல்லை இல்லை, நாங்கள் வந்த வாட்டி தான் அப்புறம் சுற்றி சுற்றி வந்துச்சு. படுறீங்கன்னா அப்புறம் முட்டி போட்டு படுத்துச்சு.
அப்போ தான் படுத்துச்சா?
ஆ நாங்கள் வந்த வாட்டி தான் படுறீங்கன்னா படுத்து பத்து வாட்டி தான் ப- பள்ளிக்கூடம் வந்தது.
சுத்தி சுத்தி நான் போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டான்.
என்னவா
அப்போ இன்னைக்கு லீவு. ஆ
நான் ரெஸ்ட் எடுத்து வேலையே முடியல.
ஏன் வசம்பு எல்லாம் ஊற வச்சு அரைக்கிறீங்க?
எட்டு மணிக்கு போகணுமா?
ஆ ம்
வசம்பே எங்கே இருக்குதுன்னு தேடலை.
ம்.
இப்போ தான் சொன்ன மடி முடியுதுன்னு.
இப்பதான் எட்டு ஏழு தான் ஆகுது.
ஏய் நீ ஆடாம இருடி.
ஏய் அதாவது இன்னும் வரல.
ஏய்
எனக்கு அவுக்கு தெரியும். நீ நான் என்னண்டி ரெண்டு முடிச்சு போட்டுக்கிறீங்க?
ம் ஏய்
அவத்துக்கு சக்கரை பத்தல எடுத்துட்டு வந்து கட்டிட்டு அதை.
தலை வந்துருச்சு அப்பா.
சரி.
வந்துச்சா?
ம் இங்கே பாரு சமீர்.
ஆ ஆ தலை வந்துச்சாதான்.
பிச்சு விடுதில்ல அங்கே பாரு.
குத்தி விட்டுடலாமாக்கா?
ஆமாம், மூஞ்சிலாம் பாரு, எல்லாம் அப்படியே இருந்தா செத்து போயிடாது.
குத்தி விட்டுடலாமா?
அதுக்கு மூச்சு வரணும்ல, அதுக்கும் தேவை.
சின்ன வச்சு கூட இல்லை.
ஏம்மா
கண்ணு துடிப்பு எது இருக்குது?
கடிச்சிக்கிட்டே வருது கண்ணுக்குட்டி.
நாக்கு துருத்துக்கிட்டே வரியா?
ஆ, நாக்க திருத்துக்கிட்டு வருது.
காளையாத்தான் இருக்கும். ம்
அது தண்ணியிலே இருந்தாலும் மூச்சு இழுக்குது இல்லை, இது ஆகிடும்.
ம்.
பனிப்பட தண்ணி போடு.
மூக்கெல்லாம் நல்லா தொடச்சி விடு.
அதெல்லாம் மாடு ஏஞ்சி நக்கி விட்டுரும்.
உன்னால ஆண்டி கண்டுபிடிச்சதே தெரியாது. இப்போதான் ஆண்டி வந்து பார்க்குறாங்க.
ம், கண்ணுக்குட்டி மாட்டுக்கிட்டு நிற்கும்.
ஆ
கண்ணுக்குட்டி பெருசாக தான் இருக்குது பாரு. எப்பயுமே கண்ணுக்குட்டி பெருசாக தான் போடுது இது.
சன்னெல்லாம் செவிலு கருப்புன்னு சன்.
மூக்கெல்லாம் சுரண்டி விடு. மூக்கு மூக்கு மூச்சு மூச்சு
ஏ காலெல்லாம் வெள்ளை வெள்ளையா
ஏய் இருடி,
ஏய் ஏய் படு.
அதுக்குள்ள என்ன அவசரம்?
பொத்துன்னு வந்து உன்னோடத
புடி புடி கண்ணுக்குட்டி புடி கண்ணுக்குட்டி வச்சுப்பட போகுது.
போய் பண்ணு குட்டி.
ஏய் படு
ஏய்
படுன்னா என்ன?
பமி,
படு.
குதிக்குது.
என்ன அட்டகாசம் பண்ணுது போகிறேன்.
அவ்வளோ ஜம்ப்.
ஏய் அம்மா வாடி செல்லம்.
புள்ள புள்ள
சரி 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 சரி.
பக்கத்தில் வச்சுட்டா மாட்டை வச்சுட்டு.
அவுத்து விட வேணாம்.
ம்
அவுத்து விட்டா முட்டி போட போகுது. யாருன்னு
ஏய் நிற்காது.
மாட்ட உட்காத, கண்ணுக்குட்டி அதெல்லாம் ந- நவுந்துக்கும்.
அப்புறம் இங்கே மா கண்ணுட்டி பக்கத்தில் வந்துடும்.
இதில் இது இது
இன்னும் கொஞ்சம் வளர்த்தி அவுத்து கட்டு.
நாமளும் நவுந்துக்கலாம்.
வளர்த்தி அவுத்து கட்டு.
அது இப்போ கண்ணு போட்ட உடனே அது பார்க்கும்.
வா சார், நவுந்துக்கு சாமி.
வளர்த்தி அவுத்து கட்டு.
அது மறைப்ப பாரு எப்படி மறைக்குது.
ம் சரி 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 சரிம்மா சரிம்மா.
என்ன இந்த உரல்ல இந்த உரல்ல கட்டு. இந்த உரல்ல கட்டினா எட்டு உனக்கு.
கண்ணுட்டி கண்ணு போட்டோன்னா கண்ணுட்டி நக்கும்.
பாசம் பொங்குது. தமிழ் நேரம் வேலையில் விர ஒடிச்சு வச்சா.
ஆ மாட்டுக்காரர் தமிழே கண்ணுக்குட்டி வந்துடுச்சு. ஆ
இன்னும் சொட்டை போடணுமா?
தீனி போட்டால் தான் கரெக்டாக வரும்.
மணிப்பா நல்லபடியாக காப்பாற்றி கொடு கண்ணுக்குட்டியை. நான் போய் கற்பூரம் எடுத்துகிட்டு வந்து பொருத்தணும். தண்ணி ஊற்றி தான் பொருத்துவாங்க. எங்கள் அம்மா கண்ணுக்குட்டி வந்ததுமே பொருத்தும். எல்லாம் செஞ்சதுனால தான் பலன் உண்டு. அழுக்க பாரு, ஏழு ஜென்மத்து அழுக்கு இருக்கும்.
அது யார் கலவுறது, யார் நிற்கிறது அதுக்கிட்ட?
கல்லட்டு வருது. வாங்க போகலாம்.
வந்துடும் எல்லாம்.
கண்ணுக்கு கீழே விழுந்து நாளைக்கு தான் இருக்கும்.
ஏய்
எங்க அங்கே போகுது பாரு.
வாழு வெள்ளை வாழு தான்.
என்னடிமா
அது அப்படித்தான் வரும். அது உடம்புல
கரண்ட் போகிறதுக்குள்ளே இந்த கொள்ளு எள்ளுலாம் கிடக்குது, கொத்தமல்லிலாம் வாங்கினதெல்லாம் அப்படியே இருக்குது.
ஆ
சரி வருது சடோன்னு நாங்களே.
ஆ
தூணு மேலே எங்கடா போய் விழுவுற?
ஆண்டி என்ன எடுனா தள்ள வேண்டாம், அதுக்குள்ள டான்ஸ் சொல்றீங்க. ஆமா, அது ஒரு சுத்த போயிருக்கும்.
இல்லை போம்மா வீட்டுக்கு.
ஏய் வா வா வா,
ஏய் இருடி, போ உங்க அம்மாட்ட, போ உங்க அம்மா கிட்ட போ.
போயிருக்கணும் கொடுக்கணும். சிலையெல்லாம் ஆகிவிட போகுது. வா
என்ன கண்ணுக்குட்டி பார்க்கலாம்.
வா, ஏ வரும்டா.
இருந்தா உடனே தள்ளிக்கிட்டு வந்துடும் பழகுது அது வரையா.
வா வா வா
இழுக்கிறேன்.
வா வா வா
மாடு புடிங்க.
இவ்வளோ வேணும்
வா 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 வா.
யார் முட்டு அன்னை தான் முட்டும்.
சரி, நான் போயிட்டு வரேம்மா, டைம் ஆயிடுச்சு.
போ ஆ போ ஆ போ பொட்டு
போயிருங்க அதில்.
வாடா பொட்டு.
போ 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 போ.
அவ்வளோதான், நானும் போய் பொட்டு வச்சுட்டு கப்பில் அந்த ஐயோ, அம்மா சோத்து கப்பு கூட கழுவல பாத்து.
ஆ
அம்மா காலையில் நீ பாத்திரம் விளக்குனியா?
ஆ விளக்கிட்டேன்.
ஆ, அப்போ என் சோத்து கப்பு அப்படியே எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு கிளம்புனா போதும்.
போ
அரைக்கு என்ன அரை கப்பு தண்ணி தான் ஊற்றுவேன், நைட்டு தானே ஊற்றி வச்சேன் தண்ணி.
பாடா. ஆ அடி.
ஆ வழுக்கும் வழுக்கும் வழுக்கும். படுக்குதா பாரு.
என்னம்மா மறைக்குது.
ஐயோ அம்மா,
ஆமாம், எழுந்திரி எழுந்திரி எழுந்திரி, வா வா
இது ரொம்ப ஆட்டங்காட்டும்.
வா.
மாட்டெல்லாம் அவுத்து விட்டா மண் எல்லாம் மேலெல்லாம்
யாரும் ஆண்டி குளிக்க வைக்கிறது?
நான் தான்.
உங்க அம்மா
அப்புறம் ஏன் கேட்குற யாரு ஆண்டின்னு?
நான்லாம் வெள்ளை மாட்டுக்கிட்டே போகிறது சாமி. என்ன ஒன்று கருப்பு மாட்டை கூட நிறுத்திட்டு என்ன பண்ணாதான் உத விட்டுட்டே ஒரு நாள். ஆ சரி.
அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம்.
இல்லை பொங்கல் டைமில் தான் எல்லாரும் சேர்ந்து கழுவுறது. அப்பயும் நான் நிற்கலையே.
உங்க அப்பா.
மண் வாயில வருதா?
ஆ
எருவில் போய் பிறந்துக்கிட்டு வராள், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
வாரம் போயிட்டு.
ஆ சரி கண்ணு. ம் போங்க போ போ அம்மாட்ட போ.
நின்ட்டியா? வா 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 வா, இங்கே பா இங்கே பா இங்கே பா வா வா, இங்கே பா வா வா வா. ம் சரி. ம் படு படு, கீழே படு. நில்லு. திரும்ப திரும்ப திரும்ப, இப்படி திரும்ப இப்படி திரும்ப. ம் நில்லு பாமி.
இந்தாண்ட பா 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 வாங்க வாங்க. தாடி தங்கம். அம்மாட்டு போ, அம்மாட்டு போ, அம்மாட்டு போ, அம்மாட்டு போ. புல்லு சாப்பிட்றியா அன்னைக்கு?